எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முடவ நாட்டுக்கால் கிழங்கு. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொல்லிமலையில் பாறைகள்லையும் பாசிகள்லையும் விளையுதுங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து வெளிநாட்டுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க. இங்கே வர்றவங்க கண்டிப்பாக இதை வாங்கி சூப் வச்சு குடிக்கிறாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வியாதிகளை குணமாக்கக்கூடிய இந்த முடவ நாட்டுக்கால் கிழங்கை பற்றி இங்கே உள்ள நண்பர் அவர்கள் எப்படி சூப்பு வைக்கிறதுங்கிறத பற்றி சொல்லுவார். வாங்க பார்க்கலாம்.
இது பாருங்கள், இயற்கையாக பாறையில் வர ஒரு கிழங்குங்க, மூலிகை கிழங்குன்னு பேர். இது பேர் பார்த்தீங்கன்னா முடவன் நாட்டுக்கால் கிழங்கு. இது முறையாக செஞ்சு சாப்பிட்டோம்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, கேஸ் ட்ரபுள், நெஞ்சு சளி எல்லாத்துக்குமே குணமாகும். இது செய்யும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழங்கு தோலை சீவிட்டு தண்ணியில் அலம்பிட்டு தக்காளி, புளி, எண்ணெய் மூணும் சேர்க்கக்கூடாதுங்க. சே அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம், மிளகு, இஞ்சி, வெங்காயம், பூண்டு, புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை கருவேப்பிலை, தேவையான உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள். இன்னும் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா கீரை ஐட்டம் பார்த்தீங்கன்னா வல்லாரை, கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முடக்கத்தாந்தழை, ஆடாதொடலை, அருகம்புல், பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை வரைக்கும்.